इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
அண்ணாமலை அவருக்கு அவரே கொள்ளி வச்சுக்கிறாரு. எப்படின்னா, அவர் சாலை மறியல் பண்றாரு, பொதுமக்களுக்கு இடைஞ்சல் வந்துருது, என்னையா இது டிராபிக் ஜாம் ஆகி நிக்குது. நிறைய பேர் மாட்டிட்டாங்க. ரெண்டு ரெண்டரை மணி நேரம் டிராபிக் ஜாம் அந்த அந்த பகுதியில. ஒரு கேண்டிடேட் தேர்தல் நேரத்துல வாக்காளர்களை சந்தோஷப்படுத்த முயற்சி பண்ணுவாரா, சங்கடப்படுத்த முயற்சி பண்ணுவாரா? அண்ணாமலை சங்கடப்படுத்த முயற்சி பண்றாரு. அப்ப இது அவருக்கு தெரியாதான்னா தெரியும். அப்ப அண்ணாமலை மனசுல இருக்கிறது என்ன? பதற்ற சூழலை உருவாக்கி தேர்தலை எப்படியாவது ரத்து பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நினைப்பு அவர் மனசுல ஓடுதா? அது எனக்குமே அந்த சந்தேகம் சில நாட்களாவே தொடர்ந்து இருக்கு. தேர்தல் ஆணையத்தோட விதிகள்ல தெளிவு இல்லை. பத்து மணிக்கு மேல ஒலிபெருக்கி தான் பயன்படுத்தக்கூடாதுன்னு இருக்கு. அதனால கேண்டிடேட்டுகள்லாம் வீடு வீடா வந்து கதவு தட்டுறாங்க, எங்க பிரைவசியை பாதிக்குதுன்னு ஒரு வழக்கு, பொதுநல வழக்கு. அந்த வழக்கை தீவிரமா விசாரிச்சு மதுரை உயர் நீதிமன்றம் அந்த காலத்திலேயே தீர்ப்பு கொடுத்துருச்சு. தேர்தல் ஆணையம் சொல்லலையே தவிர ஐபிசியில எல்லாம் இருக்கு. காவல்துறையை குற்றம் சாட்டுற அண்ணாமலை இந்த காவல்துறை எந்த செக்ஷன்ல வந்து அரைவு பண்ணிருக்குன்னு பார்க்கணும். Model code of code of conduct வயலேஷனா இல்ல ஐபிசி வயலேஷனான்னு நீங்க பாருங்க. ஐபிசி வயலேஷன்னா தொடர் வயலேஷன்ல அண்ணாமலை ஈடுபட்டாருன்னா அவரை கைது பண்ணணும். ஐநூறு நாள்ல நூறு வாக்குறுதினா அஞ்சு நாளைக்கு ஒரு வாக்குறுதி அவர் நிறைவேற்றணும். இங்க இருந்து டெல்லிக்கு பிளைட் பிடிச்சி போய் அங்க போய் சேர்ந்து மறுநாள் பேசுறதுக்கே ஒரு ரெண்டு நாள் ஆகி போயிடும். எப்படி நிறைவேற்ற முடியும்? இதெல்லாம் இந்த கோயம்புத்தூரோட பிரச்சனைகள்னு சொல்றாரு. பல பிரச்சனைகள் ஆல் இந்தியா பிரச்சனையை தான் அதுல சுட்டி காட்டியிருக்காரு. பத்து வருஷமா ஆல் இந்தியா பிரச்சனையை தீர்க்க வேண்டியது பாரதிய ஜனதா தான். அப்ப பத்து வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்கிறதா அந்த கேள்விதான் வரும் இதுல.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
சார், இப்ப காங்கிரஸ் நிறைய டீசென்ட்ரலைசேஷன், மாநிலங்களுக்கான பவர் அப்படிங்கிறதாக இருந்தது. இது முழுக்க முழுக்க சென்ட்ரலைசேஷன் அப்படிங்கிறதாக இருக்கிறது. இந்த தேர்தலே நம்ம அப்படிதான் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதிகார குவியம் வர்சஸ் அதிகார பரவலாக்கல் அப்படின்னு பார்க்கலாங்களா?
அப்படிதாங்க பார்க்கணும். என்ன காரணம்னா அதுல முக்கியமானது என்னங்க சொல்றாங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல். ரெண்டாயிரத்தி நாலுல நாலு கட்ட தேர்தலுங்க. நம்ம மக்களை மக்களவை தேர்தல் வெறும் நாலு கட்டம் தான். இன்னைக்கு ஏழு கட்டம். மக்களவை தேர்தலை உண்மையிலேயே மூணு கட்டத்துல முடிக்கலாம். ஆனா ஏழு கட்டமா நடத்துறாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல், காமன் வாக்காளர் பட்டியல்னு சொல்றவங்களால மக்களவை தேர்தலை வந்து இத்தனை கட்டமாக நடத்த வேண்டிய தேவை ஏன்? பாராமிலிட்டரி ஃபோர்ஸ் மூவ் பண்ண முடியல, பாதுகாப்பு கொடுக்க முடியல அப்படின்னா உள்நாட்டிலே பாதுகாப்பு கொடுக்க முடியாதவங்க அப்புறம் வெளிநாட்டு சக்திகள்ட்ட இருந்து பாதுகாத்துற போறீங்களா?
அப்போ எல்லாத்தையுமே நீங்க வளைக்கிறீங்க. ஏழு கட்ட தேர்தல் மோடி போயிட்டு வர்றதுக்கு வசதியா இருக்குங்கிறது தான் காரணம். அதுல வேற என்ன காரணம் இருக்க முடியும்? அவரோட டிராவல் பிளானு, அவரோட பிரச்சார பயண திட்டம், இதுக்கு தேர்தல் ஆணையம் அதுவும் சேர்த்து தலையாட்டி அதுவும் கூடவே சேர்ந்து செய்யுது. இப்ப ஏழு கட்ட தேர்தலில் வந்து எவ்வளவு பாதிப்பு இருக்கு நமக்கு? இப்ப ஏழு கட்ட தேர்தல் ஏன் ஒரே நாடு ஒரே தேர்தல்? வளர்ச்சி திட்டங்கள்லாம் தேக்கமடையுது, செலவு ரொம்ப ஆகுது, இதானே அதுக்கான காரணமா சொல்லப்படுது. அப்போ இப்போ இத்தனை மாசமா தேர்தல் நடக்கும்போது வளர்ச்சி திட்டம் தேக்கம் அடையாதா? இந்த கேள்விக்கு விடையே இல்லை. அப்ப எப்படி நீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்த போறீங்க? போன போன தேர்தல் வரைக்கும் சொன்ன விஷயம்தான் அது. ஒரே நாடு ஒரே தேர்தலில் வந்துங்க மாநிலங்கள் அடங்கிய ஒரு நாடு. உலகளாவிய அளவுல நீங்க அமெரிக்கால பாத்தீங்கன்னா பிரசிடென்ட் எலெக்ஷன் மட்டும்தான் வந்து ஒரே டைம்ல நடக்கும். கான்ஸ்டியூஷன்லேயே அதுக்கு டேட் கொடுத்துருக்காங்க, அந்த டேட் படி நடக்கும். மற்றபடி மாநில கவர்னர் தேர்தல் அது வந்து அந்தந்த மாநிலங்கள் அவங்கவுங்க வசதிக்கு தான் வச்சுக்குவாங்க. இன்னும் சொல்ல போனாங்க, நாடு முழுவதுக்குமான மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் கூட அமெரிக்கால கிடையாது. அதுல அவங்க தலையிட மாட்டாங்க. கவுண்டி லெவல் தான் அது. அதாவது ஒரு சாதாரண பஞ்சாயத்து, பெரிய பஞ்சாயத்து லெவல். அந்த அளவுக்கு வந்து தேர்தல் வெளிப்படையாகவும் சுதந்திரத்தன்மையோடும் நடக்கிற விஷயம். நம்ம தான் வந்து எலெக்ஷன் கமிஷன் வச்சிருக்கிறோம், அவங்க வந்து பெரிய புனிதமான அமைப்புன்னு சொல்றோம். ஆனா அவங்க அந்த புனிதத்துவத்தை கடைபிடிக்கிற மாதிரியும் நமக்கு தெரியல. ஆயிரத்தி எட்டு சந்தேகம் எங்க காலத்துல இருந்தே இருக்குங்க. பெரிசாஸ்திரி காலத்துல இருந்தே தேர்தல் கமிஷனோட நேர்மையை பத்தி நாங்க சந்தேகிச்சு ஏகப்பட்ட கேள்விகள் கேட்டிருக்கோம். இன்றைக்கும் அதான் நிலைமை. அப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்படி சாத்தியம்? ஒன்று. அதை விட மோசம் வந்து பொது சிவில் சட்டம். என்ன காரணம்னாங்க, இந்தியா வந்து பன்முகத்தன்மை கொண்ட நாடு. நீங்க பொது சிவில் சட்டத்துக்கு எதிர்ப்பு யாருன்னு நினைக்கிறீங்க? முக்கியமா எல்லாரும் இஸ்லாமியர்கள் நினைக்கிறாங்க. அதை தாண்டி எதிர்ப்பு வந்து ட்ரைபல்கிட்ட இருக்கு. சரி, அவங்களுக்கு நீங்க பொது சிவில் சட்டத்தை கொண்டு போகவே முடியாது. That is tribal law. இந்த நாட்டின் ஆதி பழங்குடிகள் அவங்க. அவங்க காலங்காலமா தலைமுறை தலைமுறையா இன்னும் ஆயிரம் வருஷமா அவன் வந்து சில சட்டங்கள் வச்சிருக்கான். இவங்க பொது சிவில் சட்டம் உங்களுக்கு கொண்டு வரோம்னு சொல்லிட்டு ட்ரைபல் பாப்புலேஷன் இருக்கிற ஏரியால மோடி பிரச்சாரம் பண்ணுவாரா? மத்திய பிரதேசத்தோட பல பகுதிகள், ஜார்க்கண்டோட பல பகுதிகள், அது போக நமக்கெல்லாம் தெரிந்த வடகிழக்கு மாநிலங்கள்ல இருக்கிற ட்ரைபல் கான்சென்ட்ரேஷன், அங்க சொல்லுவாரா இதை பொது சிவில் சட்டம் கொண்டு வர போறோம்னு? ஒரு நாள் முடியாது, வாய்ப்பே கிடையாதுங்க. உத்தரகாண்ட் மாடலை இந்தியா முழுவதும் கொண்டு வர போறோன்றாரு. முதல்ல ரெண்டு விஷயங்களுக்காக பிஜேபிக்கு ஓட்டு போடக்கூடாது. ஒண்ணு ஒரே நாடு ஒரே தேர்தல், ரெண்டாவது இந்த பொது சிவில் சட்டம். சரி, இவன் மோடி ராத்திரி படுத்து தூங்கிட்டு காலையில எந்திரிக்கும் போது அவர் மனசுல ஒண்ணு தோணும்ல, அது உடனே சொல்லிடுவாரு. இந்த பொது சிவில் சட்டம் அந்த மாதிரியான விஷயம்தான். பொது சிவில் சட்டத்துக்கு கன்சல்டேஷன் ப்ராசஸ் எவ்வளவுங்க, அது ரொம்ப காலமா நடக்குது. இன்னமும் அதுக்கு ஒருமித்த கருத்தே வரல. லா கமிஷன் வந்து ஒருமித்த கருத்து கொடுக்கல. இப்போ இந்த லா கமிஷன் வந்து இவங்க வேண்டியவங்களை போட்டு ஒரு கருத்து உருவாக்கம் பண்றாங்க.
மூணு சட்டத்தை மாத்தணும்ல, எந்த காலத்துல கன்சல்டேஷன் ப்ராசஸ் வச்சாங்க யாருக்கு தெரியும்? இப்ப அந்த சட்டம் மூணு சட்டம் அண்ணாமலைக்கே அது தெரியாம தான் ஐபிசி செக்ஷன் தெரியாம வந்து பத்து மணிக்கு மேல நான் என் இஷ்டம் பிரச்சாரம் பண்ணுவேன்னு சொல்றாரு. ஐபிசி படி அது பப்ளிக் நியூசன்ஸ்ல, தேர்தல் சட்டத்தை விடுங்க, ஐபிசி இந்த நாட்டோட கிரேட்டஸ்ட் கோடு என்ன, அது பேரை மாத்திட்டாங்க, அதனால அண்ணாமலைக்கு தெரியல போல இருக்கு. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, சாத்தியம் இல்லாத விஷயங்களை வந்து போன தடவையும் அப்படிதான் ப்ராமிஸ் பண்ணாரு, இந்த தடவையும் அப்படிதான் ப்ராமிஸ் பண்ணாரு. ஆனா இந்த தடவை மக்கள் வந்து விழிப்பா இருக்கிறாங்க, இந்த ஒரு விஷயத்துக்காகவே ஓட்டு போட மாட்டாங்க.
பாஜகவினுடைய தேர்தல் அறிக்கையை நேத்து தான் வெளியிடுறாங்க அப்படின்னா, அண்ணாமலை கோவைக்கு மட்டும் தனியாக ஒரு நூறு வாக்குறுதி, ஐநூறு நாள் அப்படின்னு எல்லாம் இது பண்ணியிருக்காரு. இது ஒரு புது விதமா இருக்கே சார். நயினார் கூட கடந்த முறை பேரறிவிப்பதற்கு முன்பாகவே நாமினேஷன் போட்டதை பார்த்தோம். அந்த மாதிரி இவர் ஒரு தனியாவர்த்தனம் பண்றாரு அண்ணாமலை.
எம்பி தொகுதிகள்லாம் தேர்தல் அறிக்கை கொடுக்கல அர்த்தம் இல்லைங்க. இன்னும் சொல்ல போனா தேர்தலுக்கே, மக்களவை தேர்தலுக்கே மாநில கட்சிகள் தேர்தல் அறிக்கை கொடுக்கறதுனால பெரிய பயன் விளையாது. அது திமுக தேர்தல் அறிக்கையா இருந்தாலும் சரிதான், இல்ல இடதுசாரிகளோட தேர்தல் அறிக்கையா இருந்தாலும் சரி, பாமக தேர்தல் அறிக்கையா இருந்தாலும் சரி. ஏன்னா பல விஷயங்கள் மத்திய அரசு கண்ட்ரோல்ல இருக்கிற விஷயங்கள், மத்திய அரசு முடிவெடுக்க வேண்டிய விஷயங்கள். அப்ப நாங்க இதெல்லாம் வலியுறுத்த போறோம் அப்படிங்கிறதுக்கான இண்டிகேஷன் தாங்க அது. அதாவது ஒரு பாதையை காட்டுது. அதை தாண்டி மாநில கட்சிகளுக்கான எம்பி தேர்தல் அறிக்கையில பெரிய சாராம்சம் இருக்கிறதாக நான் எப்போதுமே பாக்குறது இல்லை. அப்படி இருக்கும்போது ஒரு எம்பி தொகுதிக்கு மட்டும் வந்து ஒரு தேர்தல் அறிக்கைங்கிறது இன்னும் பெரிய கேலி கூத்து. அப்போ ஐநூறு நாள்ல நூறு வாக்குறுதினா அஞ்சு நாளைக்கு ஒரு வாக்குறுதியை அவர் நிறைவேற்றணும். இங்கேருந்து டெல்லிக்கு பிளைட் பிடிச்சி போய் அங்க போய் சேர்ந்து மறுநாள் பேசுறதுக்கே ஒரு ரெண்டு நாள் ஆகி போயிடும். எப்படி நிறைவேற்ற முடியும்? அப்போ வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் இந்த கோயம்புத்தூரோட பிரச்சனைகள்னு சொல்றாரு. பல பிரச்சனைகள் ஆல் இண்டியா பிரச்சனையை தான் அதுல சுட்டி காட்டியிருக்காரு. பத்து வருஷமா ஆல் இண்டியா பிரச்சனையை தீர்க்க வேண்டியது பாரதிய ஜனதா தான். அப்ப இவ்வளவு பிரச்சனையும் வந்து பாரதிய ஜனதா அரசு ஆல் இண்டியா லெவல்ல தீர்க்கல, இல்ல அட்ரஸ் பண்ணல, இல்ல முயற்சி பண்ணல. அப்ப பத்து வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்கிறதா அந்த கேள்விதான் வரும் இதுல. மற்றபடி கோயம்புத்தூருக்கு மட்டும் தேர்தல் அறிக்கை கொடுத்து என்ன பயன் இருக்கு? அப்புறம் கடைசி கடைசியா வந்து உள்ளாட்சி தேர்தலில் எல்லாரும் வந்து பஞ்சாயத்து லெவல்ல தேர்தல் அறிக்கை கொடுக்க வேண்டியதுதான். தேர்தல் அறிக்கைன்னு சொல்றதை விடங்க அது எது பெட்டர் டேர்மா இருக்க முடியும் அப்படின்னா, நான் ஜெயிச்சா இந்த தொகுதிக்கு இது இது செய்வேன் அப்படின்னு சொன்னா அது பெட்டர் டேர்மா இருக்கும். அது எப்படி தேர்தல் அறிக்கையா இருக்க முடியும்னு எனக்கு உண்மையிலேயே புரியல. சாதாரண ஒரு நம்ம ஊர் தேர்தல், பேரூராட்சி தேர்தல் எடுத்துங்களேன், கேண்டிடேட் என்ன சொல்லுவாருன்னா, இங்க சாலை விளக்குகள் சரியில்லை, இல்லைன்னா வந்து இது கழிவு நீர் வாய்க்கால்கள் சரியா இல்லை, நான் இதெல்லாம் தூர் வருவேன், ஒரே ஒரு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி தான் இருக்கு, இன்னொரு தொட்டி கொண்டு வருவேன், இப்படித்தான் சொல்லுவாங்க. இது வந்து செய்ய போற பணிக்கான ஒரு பட்டியல், ஒரு பணிப்பட்டியல். பணிப்பட்டியலை தாண்டி தேர்தல் அறிக்கைன்னு சொல்றதெல்லாம் சும்மா அது ஒரு டுபாக்கூர்த்தனம் தாங்க.
என்ஐஏ என்சிபிக்கெல்லாம் ஹெட் ஹெட் ஆபீஸ் மாதிரி பிரான்ச் ஆபீஸ் எல்லாம் கோயம்புத்தூர்ல யார் கேட்டான்னு தெரியல. பட் அப்படியெல்லாம் வாக்குறுதிகள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்ப இப்படி இருக்கும் பொழுது ஒரே ஒரு நிறைவு கேள்வி சார். இப்ப தொடர்ந்து நான்காவது ஐந்தாவது நாளாக ஒரு முன்னால அதிகாரியாக இருந்தவர் நான் பத்து மணிக்கு மேல பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நேற்று ரோட பிளாக் பண்றாங்க. இப்ப இது தொடர்ந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அங்க ஒரு டென்ஷன் கிரியேட் ஆகும். அது ஸ்மூத்தான எலெக்ஷனிங் ப்ராசஸ நோக்கி நகருமா? அதை தாண்டி எங்களை போலீஸ் வந்து திமுக தூண்டி விட்டு தடுக்கிறது அப்படின்றாங்க. எம்சிசிக்குள்ள போலீஸ் அப்படிதான் இருக்குமான ஒரு கேள்வி இருக்கு. எப்படி பாக்குறீங்க சார்?
அங்க தேர்தல் பிரச்சார கட்டுப்பாடுல என்ன வருதுன்னா, பத்து மணிக்கு மேல ஒலிபெருக்கி பயன்படுத்தக்கூடாதுன்னு வருது. அப்ப அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, ஒலிபெருக்கி பயன்படுத்தக்கூடாது, நான் வீடு வீடா போய் கதவை தட்டுவேன், அதுக்கு எனக்கு உரிமை இருக்குன்னு சொல்றாரு. தப்பு. ரெண்டாயிரத்தி பதினாலுல இது குறித்த வழக்கெல்லாம் மதுரை உயர்நீதிமன்ற சென்னை கிளைக்கு, மதுரையில் இருக்கிற சென்னை உயர்நீதிமன்றத்தின் கிளை முன்னாடி போச்சு. அப்ப என்ன பிரச்சனை வந்துச்சுன்னா, இந்த மாதிரி தேர்தல் ஆணையத்தோட விதிகள்ல தெளிவு இல்லை, பத்து மணிக்கு மேல ஒலிபெருக்கி தான் பயன்படுத்தக்கூடாதுன்னு இருக்கு. அதனால கேண்டிடேட்டுகள்லாம் வீடு வீடா வந்து கதவு தட்டுறாங்க, நோட்டீஸ் கொடுக்குறாங்க. மாணவர்கள் படிச்சுட்டு இருக்கிற நேரம், முதியவர்கள் ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கிற நேரம், எங்க பிரைவசியை பாதிக்குதுன்னு ஒரு வழக்கு, பொதுநல வழக்கு. அந்த வழக்கை தீவிர தீவிரமா விசாரிச்சு மதுரை உயர்நீதிமன்றம் அந்த காலத்திலேயே தீர்ப்பு கொடுத்துருச்சு. அதாவது பத்து வருஷத்துக்கு முந்தி. தேர்தல் ஆணையம் சொல்லலையே தவிர ஐபிசியில எல்லாம் இருக்கு. இந்தியன் பீனல் கோட்ல பப்ளிக் நியூசன்ஸ்னா என்னங்கிறத தெளிவா வரையறை செஞ்சிருக்கிறாங்க. ஆக உங்களுக்கு இப்படியான உரிமை கிடையாதுன்னு தீர்ப்பளிச்சாச்சு. திருவிழாக்களுக்கு கூட கட்டுப்பாடு கொண்டு வந்தாச்சு. இதெல்லாம் பத்து வருஷமா நடைமுறையில இருக்கு. அப்போ அண்ணாமலை வந்து காவல்துறையை குற்றம் சாட்டுற அண்ணாமலை இந்த காவல்துறை எந்த செக்ஷன்ல வந்து அரைவு பண்ணிருக்குன்னு பார்க்கணும். Model code of code of conduct வயலேஷனா இல்ல ஐபிசி வயலேஷனான்னு நீங்க பாருங்க. ஐபிசி வயலேஷன்னா தொடர் வயலேஷன்ல அண்ணாமலை ஈடுபட்டாருன்னா அவரை கைது பண்ணணும். ஆனா தேர்தல் நேரத்துல கைது பண்ண மாட்டாங்க. ஆனா அண்ணாமலை அவருக்கு அவரே கொள்ளி வச்சுக்கிறாரு. எப்படின்னா, அவர் சாலை மறியல் பண்றாரு, பொதுமக்களுக்கு இடைஞ்சல் வந்துருது, என்னையா இது டிராபிக் ஜாம் ஆகி நிக்குது. நிறைய பேர் நேற்று பதினோரு மணியெல்லாம் மாட்டிட்டாங்க. ரெண்டு ரெண்டரை மணி நேரம் டிராபிக் ஜாம் அந்த அந்த பகுதியில. ஸோ அது மெயின் ரோ, இது வேற, சாலை வேற, ஹைவே வேற. அப்போ ஆம்புலன்ஸ் மாட்டிருக்கு. திரும்புறவங்க எல்லாரும், அதாவது ரெண்டு நாள் மூணு நாள் லீவுக்கு ஊருக்கு போயிட்டு கோயம்புத்தூருக்கு வேலைக்கு திரும்புறவங்க மாட்டிட்டாங்க. பல பிரச்சனை அதுல. ஒரு கேண்டிடேட்டு தேர்தல் நேரத்துல வாக்காளர்களை சந்தோஷப்படுத்த முயற்சி பண்ணுவாரா, சங்கடப்படுத்த முயற்சி பண்ணுவாரா? அண்ணாமலை சங்கடப்படுத்த முயற்சி பண்றாரு. அப்ப இது அவருக்கு தெரியாதான்னா தெரியும். வாக்காளனை இரிட்டேட் பண்ணியாங்க நம்ம ஓட்டு வாங்க முடியும், வாக்காளர்களை வந்து மகிழ்ச்சிப்படுத்தி தானே ஓட்டு வாங்க முடியும். அப்ப அண்ணாமலை மனசுல இருக்கிறது என்ன? பதற்ற சூழலை உருவாக்கி தேர்தலை எப்படியாவது ரத்து பண்ணலாம், அப்படிங்கிற ஒரு நினைப்பு அவர் மனசுல ஓடுதா? அது எனக்குமே அந்த சந்தேகம் சில நாட்களாவே தொடர்ந்து இருக்கு. அந்த அவரு திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் வந்து ஒரு பெரிய பட்டியல் கொடுத்தாரு, இத்தனை இந்தந்த நாட்கள்ல இந்தந்த மாதிரி அண்ணாமலை இடைஞ்சல் பண்ணியிருக்காருன்னு. அப்ப அந்த பட்டியலில் இருக்கிறதெல்லாம் உண்மையில ஒரு தொடர் சதி இருக்கிறதா தான் நான் பார்க்கிறேன்.
கண்டிப்பாக சார், ஒரு விரிவான உரையாடல், தேவையான உரையாடலும் கூட. தேர்தலில் நெருங்கிட்டு இருக்கிறோம், மூன்று நான்கு நாட்கள் அப்படிங்கிற இடத்துல இருக்கும் பொழுது எப்படி நம்ம பார்க்கணும், அணுக வேண்டி இருக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப விரிவா உங்களுடைய பத்திரிகையாளர் மற்றும் நீண்ட கால அனுபவத்துல இருந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.
ஆ, தண்ணியா வழிக்காமா?
அண்ணா, ஒரு இளநீண்ணா. தண்ணி இருக்கிறதா வெட்டுங்க. தண்ணி இருக்குமா?
இருக்குமா?
கேரண்டியா இருக்குமா?
அட இருக்குமா.
इस देश को ये मेरा गारंटी।
அங்க விட்டுருங்க, இங்க கேளுங்க.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
டோக்கன் நம்பர் நூத்தி பத்து. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கவுண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் நூத்தி பத்து, கவுண்டர் நம்பர் நாலுக்கு போ.
டோக்கன் நம்பர் நூத்தி பத்தா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்ப போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.